இன்னைக்கு ஃபஸ்ட்டேங்கிறனால சீக்கிரமாக முடிச்சு சீக்கிரமாக ரெடி ஆயாச்சு அதனால நம்ம சீக்கிரமாக போயிடலாம் ஆ அம்மாட்ட திட்டு வாங்குறதுக்கு முன்னாடியே ரெடி ஆயாச்சு அப்பாடா ஸ்வீட்டி ஸ்வீட்டி ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு டே சீக்கிரமாக எழுந்திரி சீக்கிரமாக எழுந்திருச்சு கிளம்பு அம்மா சமைச்சிட்ருக்கேன் சீக்கிரமாக எழுந்திரிமா ஸ்வீட்டி அம்மா நான் ஆல்ரெடி ரெடி ஆகியா அரம நேரம் ஆச்சு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேல நான் சீக்கிரமாவே ரெடி ஆயிட்டேன் ஆமா ஆமா ஃபர்ஸ்ட் டேனே சீக்கிரமா ரெடி ஆயிட்டா இதே மாதிரி டெய்லி ரெடி ஆவணா நல்ல இதுதான் போமா நாளா அதெல்லாம் டெய்லி अलग கிளம்பிடுவேன் சரி சரி வா உனக்கு தல கட்டி விடுறேன் இதுக்கு么 என்ன இவ்வளோ இப்படி வளைஞ்சு வளைஞ்சு முகத்துக்கெல்லாம் ஒரு பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும் பிடிக்காதுமா எடுத்துரு என்ன தேய்ச்சாதான் நல்லா முடி வளரும் பேசாம இரு எனக்கு தெரியும் எந்த நேர் நிற்க சொன்னால் எந்த நேர் தலையை கொண்டுகிட்டு போகிறா எப்படி பின்ன முடியும் இந்த தலையலைக்கதே எல்லா வீட்லேயும் பெரிய பாடாக இருக்கப்பா ஒழுங்க நிற்க மாட்டியா அம்மா நான் நேராக தான் நிற்கிறேன் சரி சரி சீக்கிரம் கிளம்பு சாப்பிடுறதுக்கு தட்டுல போட்டு வரேன் அப்படி தலையிலைக்கும் போதே சாப்பிட்டு தனியா சாப்பிடுறதுக்கு டைம் இல்ல நீ சீக்கிரமா சாப்பாடு செஞ்ச நான் சீக்கிரமா சாதாரணமாக சாப்பிட போறேன் நீ லேட் பண்றதுனால தான் நம்ம தலைசி போது சாப்பிட வேண்டியதா இருக்கு அப்புறம் நீ லேட் பண்ணிட்டு தலைசி போது அங்க திரும்பாத இங்க திரும்பாதன்ட்டு என்ன அடிப்ப சரி சரி ஓவரா பேசாம ஒழுங்கா நில்லு அம்மா எனக்கு ஃபர்ஸ்ட் இல்லை நீ ஸ்கூலுக்கு வாமா அப்பா கூட நான் எதுக்கு நைட்டி போட்டு கிடக்கேன் பள்ளிக்கூடத்துக்கு வரேன்னா சேலை கட்டிட்டு கிளம்புனோம் சிறையாக இருக்குது அப்பாவே உனியை கொண்டு விடுவ சரி லன்ச் பேக்கில் எல்லாம் பேக் பண்ணிட்டு வரேன் அப்பா இப்போ வருவாங்க கிளம்பு ஏன்னா கேட்டுட்டு வாங்க அங்கே போயிட்டு சும்மா ஆஃபீஸ் ரூமில் போயிட்டு சரி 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 இன்னும் சொன்னதுக்கு மண்டே ஆட்டிகிட்டு வராமல் ஒழுங்காக எவ்வளோ எது எவ்வளோ காசு என்ன ஏது போன வருஷம் உள்ள பாக்கி எதுன்ட்டு ஒழுங்காக டீட்டெயிலாக கேட்டுவாங்க சும்மா மண்டே மண்டே ஆட்டிகிட்டு வராதிங்க ఆ అలా ఎంగలు తెలియం నీరు ఇవా ఇప్పుడు నేను ఏదో చెప్పిడితే ఇப்பா வாச்சிட்டி நம்ம போலாம் అப்பா vamos పోలా అమ్మా టాటా సీ యు లేటర్ టాటా జలగుట్టి చెరిస్ విట్టి స్కూల్ కుందాச்சி స్కూల్ కుపోయి நல்லా పడిస్తామా అ빠 పోయిట వరం అ빠 సాయంకాలం వరంబొద నా బస్ ల వందరువా నీ వరవేనా బై పా ఓహో బై సిట్టి అబాడా అల్లలేలు ముడింజి ఏ వీట్లో చాబడ ఎన్నే ఇర్కి ఇవ ఓయ్ వాంగ వాంగ స్కూల్లే విటి 20 ల స్వీటీ ఆ ఆ విటి వందచి స్కూల్లే ఎవలో ఫీస్ ఎవలోనే కట్టిటిందిలా ఏనే ఎవలో బਾਕీ ఇర్కి ఎవలో కట్టి ఇర్కి వళే ఫీస్ే నరేయే ఇర్ందిచి అదిలో కొన్ని కట్టిటి పుదు ఫీస్ కొన్ని కట్టిటి వందర్కేం బుక్ కొర్తురువాంగ నాళ్ళకి చెరి చాబడ్రీలా ఆ చాబడ్రే చాబడ ఎన్నే ఇర్కి என்னது இருக்குது அதே தான் லெமன் ரைஸு உருளைக்கிழங்கு இருக்குது போட்டு வரேன் உட்காருங்க ஆ அந்த வாரம் பே சோறு தான் இருக்கேன் எடுத்துகிட்டு வாரேன் சோறு போட்டுட்டு வரியாவ சோறு போட்டு வந்தா என்னைக்காவது தண்ணி வைக்கிறியாவ ஒரு நாளாவது ஆகுது அதை பிடிச்சி குடிங்களா சோறு போட்டுட்டு தண்ணி எல்லாம் வச்சுட்டு அதை போட்டு மனசையும் பிடிச்சி வைப்பானா சரி இருக்கு சரி சாப்பிட்டுட்டு நான் கடைக்கு போறேன் உங்க அம்மையும் சாப்பாடு மாத்தி விடணும் நீ வேலை இருந்தா பாரு ஏவே மத்தியானம் வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க வீட்டுக்கு சமைக்க என்னன்னு சொல்லுவேன் போய் சும்மா வந்துறாதீங்க ஆ சரி சரி அம்மா நான் ஸ்கூல் விட்டு வந்துட்டேன் வா ஸ்வீட்டி என்ன ஸ்வீட்டி இன்னைக்கு 4 ரக்கே அம்மா ஃபர்ஸ்ட் டேங்கறனால சீக்கிரமா வந்துட்டேம்மா சரி இன்னைக்கு ஸ்கூல்ல என்னெல்லாம் நடந்து உன் फ्रेंड्स எல்லாம் பார்த்தியா யாராவது ஸ்கூல் மாதிரி போயிருக்காங்களா இல்ல எல்லாரும் அதேதானா உன் கிளாஸ் டீச்சர் யாரு அம்மா ஃபோர் மெம்பர்ஸ் எங்கள் கிளாஸில் இருந்து போயிருக்காங்க யாருமே சேர் எனக்கு புது கிளாஸ் டீச்சர் எனக்கு பிடிச்ச மிஸ் வந்துட்டாங்களே மேலக்கா மிஸ் அப்படியா சரி சரி ஆனா மாலத்தி மிஸ் போனதுல ரொம்ப சேடா இருக்கு இத்தனை வருஷமா மாலத்தி மிஸ் வந்துட்டு இவங்க வர்றது ஜாலியா தான் இருக்கு ஆனா மாலத்தி மிஸ் வந்த இன்னும் நல்லா இருக்கும் ஓஹோ புது மிஸ்ஸும் வேணும் பழைய மிஸ்ஸும் மிஸ் பண்ற அப்படிதானே

கடைக்கு போயிட்டு சீக்கிரமா முடிச்சுட்டு சீக்கிரமா சாப்பிட்டு காலையில் போறேன் எனக்கு தெரியுமா எப்பயாவுச்சா ஸ்கூலுக்கு போறேன் எப்ப ஸ்கூலுக்கு போறேன் எனக்கு தெரியும் எப்போல நான் இன்னைக்கு நல்லபடியா ஸ்கூலுக்கு போன மாதிரி நீங்களும் நினைக்கிறேன் ஓகே பிள்ளைலா பாய் நாளைக்கு